குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi TV பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நம்ம இந்த பதிவுல நாளைக்கு வர இருக்கின்ற பௌர்ணமி திதி, அதாவது சித்திரை பௌர்ணமி 2024 வரக்கூடிய சித்திரை பௌர்ணமியினுடைய சிறப்பு வழிபாடு, நம்ம எளிமையா வீட்டில் இருந்த மாதிரியே நம்ம அந்த இறைவனுடைய அனுகிரகம் பெறக்கூடிய ஒரு அருமையான விஷயம் அப்படிங்கிறது இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, பொதுவா இந்த சித்திரை பௌர்ணமி அப்படிங்கிறது ஒரு வருடம் ஆரம்பிக்கும் பொழுது, தமிழ் வருடம் ஆரம்பிக்கும் பொழுது வரக்கூடிய ஒரு முதல் பௌர்ணமி, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வந்து அதிகப்படியான சந்திரனுடைய ஆற்றல் அப்படிங்கிறது பிரபஞ்சத்துக்கு கிடைக்கக்கூடியது. நம்ம இதை வச்சு நிறைய காரியங்கள் சித்தி பண்ணலாம். ஜோதிட சாஸ்திரப்படி சில ராசிகளுக்கு நாளைக்கு நல்ல யோகமாகவும் நிறைய நல்ல மாற்றங்களும் நடைபெறும். நம்ம சில எளிமையான பரிகாரங்கள், இந்த வழிபாடுகள் பண்ணும் பொழுது, குறிப்பா வந்து மதுரையில் இருக்கக்கூடிய திருமால், அதாவது கள்ளழகர் வந்து பாத்தீங்கன்னா இந்த வைகையில எழுந்தருளக்கூடிய வைபவம் சிறப்பானதாகவும், திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்கள் இருக்கும் இல்லையா, திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அந்த 8 லிங்கங்களுக்கும் ஒரு பஞ்சாட்சர பிரதிஷ்டைன்னு சொல்லுவாங்க. ஒரு 5 முறை வலம் வரக்கூடிய வைபவம் அப்படிங்கிறது சிறப்பு. இதுல என்ன அப்படின்னாக்க, நம்ம சிலர் வந்து கோயிலுக்கு போகிற மாதிரி வந்து சில சூழ்நிலைகள் இருக்காது. திருவண்ணாமலை சென்று அந்த அஷ்டலிங்கங்கள் வந்து தரிசனம் பண்ண முடியாமலோ நமக்கு இருக்கும் பொழுது, நம்ம வீட்டில இருந்த மாதிரி எளிமையா வந்து பாத்தீங்கன்னா அந்த இறைவனுடைய அனுகூலம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதுக்கான வழி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். குறிப்பா நாளை விடிய காலை வந்து பாத்தீங்கன்னா 3:25க்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த பௌர்ணமி திதியானது மறுநாள் காலை ஒரு 5:13 வரைக்கும் இந்த திதியானது இருக்கும். நாளை இரவு ஒரு 7 மணிக்கு மேல எல்லாருமே வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் நல்லா வந்து இந்த சந்திரனுடைய ஒளி வந்து நம்ம மேல படுற மாதிரி, நம்ம ஃபேமிலியா இருக்கிறோம்னாக்கா குடும்பத்தில் உள்ள அனைவருமே இதை வந்து பண்ணலாம். வீட்டினுடைய மொட்டை மாடி பகுதியோ அல்லது வீட்டின் வெளிப்புறமாகவோ அந்த சந்திரனுடைய ஒளி நல்லா படக்கூடிய ஒரு இடத்துல ஒரு 9 விளக்கு, குறிப்பா 4 திசைகளுக்கும் 4 விளக்கு, அந்த 4 மூலைகளுக்கும் அந்த 4 திசைகள் பிரியக்கூடிய அந்த 8 திசைகளுக்கும் வந்து ஒரு ஒரு விளக்கு, 8 விளக்குகள் வந்து நம்ம வந்து வச்சு, நெய் விளக்கு வச்சு, நடு மத்தியில வந்து ஒரு அகல் விளக்கு, அதுவும் வந்து நெய் விளக்கு வச்சு, நம்ம அந்த 8 விளக்குகளையும் வந்து திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த அஷ்டலிங்கங்களாக நம்ம வந்து கற்பனை பண்ணி பாவிச்சு, நடுவில் இருக்கக்கூடிய விளக்கை வந்து திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த ஈஸ்வரனாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம வந்து பாவிச்சு, நம்ம ஒரு பஞ்சாட்சர பிரதிஷ்டைன்னு சொல்லக்கூடிய 5 முறை அதை வலம் வரணும். நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை வந்து நம்ம ஆத்மார்த்தமா மனசுல நினைச்சுக்கிட்டு ஒரு 5 முறை அதை வளமா வரும் பொழுது நல்லா வந்து நில ஒளி படுற மாதிரி 7 மணிக்கு மேல நம்ம செய்யணும். நம்ம முகம், தலை, உடல் மேலையும் நம்ம ஏற்றக்கூடிய தீபங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த நில ஒளியில இருக்கிற மாதிரி நம்ம இந்த வழிபாடு பண்ணும் பொழுது, அது மாதிரி இந்த வழிபாடு பண்ணும் பொழுது நீங்க இருக்கக்கூடிய வீட்டுல நீங்க இருக்கக்கூடிய ஏரியாவில் எந்த திசையில ஒரு கோபுரத்தோடு இருக்கக்கூடிய ஒரு கோயில் இருக்குதோ அந்த கோயிலை நோக்கி நம்ம பார்த்தீங்கன்னா கும்பமுத்திரைன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி கும்பமுத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோயில் கோபுரம் நோக்கி நம்ம வந்து 5 முறை பிரதிஷ்டை பண்ணிட்டு அந்த விளக்கை பிரதிஷ்டை பண்ணிட்டு கும்பமுத்திரை வச்சு நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை ஆத்மார்த்தமாக ஒரு நிமிடம் மனதில் நினைச்சு நமக்கு இது நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அங்க இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு பண்ணும் பொழுது பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். எப்பவுமே இந்த பௌர்ணமி நிலவை வந்து நம்ம தரிசனம் பண்றது, ஒரு பௌர்ணமி நிலவுல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம பயன்படுத்தக்கூடிய நிறைய ட்ரெஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, துணிமணிலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து ஒரு மொட்டை மாடியிலையோ அப்படி இல்லைன்னா நல்ல நில ஒளி படுற மாதிரி இடத்துலையோ நம்ம வந்து எப்படி நம்ம வந்து வெயில்ல ஒரு ஈர துணியை நம்ம வந்து வாஷ் பண்ண துணியை காய வைப்போமோ அது போல நம்மளுடைய பழைய துணிகள், பயன்படுத்தக்கூடிய துணிகள், பயன்படுத்தாமல் வச்சிருக்கக்கூடிய துணிகளை கூட நில ஒளியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அது ஒரு காய வைக்கிற மாதிரி நில ஒளி படுற மாதிரி நம்ம அதை போட்டு திரும்ப எடுத்து காலையில வந்து சூரிய உதயமாகறதுக்குள்ளேயே நம்ம அதை எடுத்து மறுபடியும் வச்சுக்கும் பொழுதும் நிறைய பணம் காசு புழங்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது ஒரு சூட்சகமான விதி. மேலும் இந்த சந்திரனுடைய தரிசனம் அப்படிங்கிறது ஆத்மார்த்தமாக நம்ம ஒரு ரம்மியமா இருக்கக்கூடிய முழு நிலவாக இந்த சித்திர மாதத்தில் வரக்கூடிய சந்திரன் நம்ம தரிசனம் பண்ணும் பொழுது சந்திரன் அப்படிங்கிறது முழுமையாக அம்பாள் ஆதிபராசக்தி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகின்னு சொல்லக்கூடிய ஆதிபராசக்தியினுடைய அனுகிரகம் கிடைச்சி மனதளவில் தெளிவும், உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடிவு காலமும், அது மாதிரி நல்ல ஆரோக்கியமும், பயணங்கள் சிறப்பாகவும், ஒரு தொழில வளர்ச்சியும் நிரம்ப கிடைக்கும். நம்ம சொன்ன மாதிரி வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் பிரியப்படக்கூடியவர்கள் கட்டாயமாக ஒரு நீர்ல ஏதாவது ஒரு பானம் செய்து பெருமாளுக்கு நிவேத்தியமாக படிச்சு அதை வந்து உங்க கையால இந்த பௌர்ணமி திதி முடிகிறதுக்குள்ள ஒரு 7 பேருக்கும் 9 பேருக்கு பார்த்தீங்கன்னா நீங்க தானமா கொடுக்கும் பொழுது இன்னும் அதிகப்படியான இந்த கள்ளழகரினுடைய அனுகூலம் அப்படிங்கிறது நிறைய கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதலும் வந்து பிரார்த்தனைகளும் வந்து அடுத்த கட்டம் நகரும் அப்படிங்கிறது மகிழ்ச்சியா பதிவு பண்ணிக்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.